ஆண்டுடைய பரிசுத்த நாமம் மகிமைப்படுவதாக. நீங்கள் சுகமாயிருப்பீர்கள் என்று கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். நல்ல வார்த்தை என்கிறதான இந்த ஒளி தொகுப்பை நீங்கள் பார்க்கிறபடினால் கர்த்தருக்குள் நான் சந்தோஷப்படுகிறேன். இது உங்களுக்கு ஆசீர்வாதமாயிருக்கும் என்று நான் கர்த்தருக்குள் விசுவாசிக்கிறேன். இன்றைய நாளிலும் தேவன் நமக்கு தருகிற ஆண்டுடைய வார்த்தை நீதிமொழிகளின் புஸ்தகம் 3வது அதிகாரம் 6வது வசனம் இப்படி சொல்லுகிறது: உன் வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கொள், அப்பொழுது அவர் உன் பாதைகளை செவ்வைப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. கோணலான பாதைகளை செவ்வையாக்குகிற ஒருவர் உண்டென்றால் அது நாம் ஆராதிக்கிற ஆண்டவர் ஒருவரே. ஸ்தோத்திரம். முள்ளுள்ள பாதையோ, கோணலான பாதையோ, கரடுமுரடான பாதையோ, கடினமான பாதைகளோ, எந்த பாதையா இருந்தாலும் இந்த பாதையில் என்னால் கடக்க முடியலையே, இந்த பாதை என்னால் தாங்க முடியலையே, இந்த பாதையில என்னால் போக முடியலையே, இது ரொம்ப கடினமா இருக்குதே, நடப்பதற்கும் சுமப்பதற்கும் அந்த வழிகளை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாமல் நான் மிகவும் சிரமப்படுகிறேனே, கஷ்டப்படுகிறேனே, எனக்கு ஏன் இந்த பாதை என்று ஒருவேளை கண்ணீரோடு இருப்பீர்களானால் ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நான் செவ்வைப்படுத்துவேன். எந்த பாதை வழியாக நீ கடந்து போகிறதா இருந்தால் அந்த பாதையில் நான் உனக்கு துணையாயிருப்பேன். ஆமென், ஹல்லேலூயா. கர்த்தர் நமக்கு துணையாயிருப்பார். தனிமையின் பாதையோ, கடினமான பாதையோ, கண்ணீரின் பாதையோ, கஷ்டமான பாதையோ, எந்த நெருக்கத்தில் நீங்கள் போகிற ஒரு சூழ்நிலையாக இருந்தால் அந்த எல்லா பாதைகளிலும் கர்த்தர் உங்கள் பாதைகளை செவ்வையாக மாற்றுவதற்கு அவர் வல்லமையுள்ளவராக இருக்கிறார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. யாக்கோபு தன் தகப்பனையும் தாயையும் விட்டு தன்னுடைய மாமனாருடைய வீட்டிற்கு, லாபானுடைய வீட்டிற்கு அவன் புறப்பட்டு செல்லும் பொழுது தனித்து அவன் பயணிக்க வேண்டிய நேரம் வந்தது. ரா காலங்களில அவன் ஒரு இடத்தில் தங்கி அங்கே அவன் சொப்பனத்தை காணும் பொழுது ஒரு கல்லை எடுத்து பிரதிஷ்டை பண்ணி எண்ணெய் ஸ்தோத்திரம் விட்டு வார்த்து அந்த இடத்துல ஒரு பிரதிஷ்டை பண்ணி பலிபீடத்தை அவன் கட்டுகிறான். ஆனால் அந்த தனிமையின் பாதையில் அவன் போன அந்த கடினமான பாதையில் யாரும் அவனுக்கு துணையா இல்லை. அழைத்த தேவன் மட்டும்தான் இருந்தார். தாயின் கருவில் கண்டெடுத்த தேவன் மட்டும்தான் இருந்தார். ஸ்தோத்திரம். சகோதரனுடைய உதவி இல்லை, தாய் தகப்பன் உடன் வரவில்லை, மாமனார்கிட்ட இருந்து எந்த விதமான ஸ்தோத்திரம் உதவியும் இல்லை, யாரும் அவனோடு இல்லை. தனித்து போகிற அந்த பாதை. சில நேரங்களில் அப்படிப்பட்டதான ஒரு சூழ்நிலைகளில் நடக்க வேண்டிய சில காரியங்களை ஸ்தோத்திரம் நம்முடைய வாழ்க்கையில் அனுமதிப்பார் என்றால், ஒருவேளை அப்படிப்பட்டதான பாதைகளில் நடக்க வேண்டிய ஒரு நிர்பந்தம் வரும் என்றால் சோர்ந்து போகாதீங்க. கர்த்தர் அந்த தனிமையின் பாதையில், அந்த தனித்து போகிறதான அந்த வேதனையான அந்த பாதைகளில் கர்த்தர் உங்களோடு கூட இருக்கிறதை ஆண்டவர் நிரூபித்து காட்டுவார். உங்களோடு கூட இருக்கிறதை கர்த்தர் உங்களுக்கு நிச்சயம் அவர் உறுதிப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. அந்த இடத்தில் தான் ஆண்டவர் சொல்லுகிறார், நான் உன்னோடு கூட இருந்து உன்னை காத்து, போகிற இடத்திலெல்லாம் உன்னை காத்து இந்த தேசத்துக்கு உன்னை மீண்டும் திரும்பி வர பண்ணுவேன். நான் உனக்கு சொன்னதை செய்யும் அளவும் உன்னை கைவிடுவதில்லை. நீங்கள் எந்த பாதை வழியாக நீங்கள் நடக்கிறதா இருந்தாலும் உங்கள் பாதையை செவ்வைப்படுத்துகிற தேவன் ஒருவர் உங்களோடு கூட இருக்கிறார். அந்த வசனம் சொல்லுகிறது, கர்த்தர் அப்படி அந்த யாக்கோபோடு கூட இருந்து அவன் பாதையை செவ்வைப்படுத்தினதற்கு ஒரு காரணம் இந்த வசனம் நமக்கு சொல்லுகிறது, வழிகளில் எல்லாம் அவரை நினைத்துக்கோ. கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. உங்களுக்கும் எனக்கும் தேவன் தருகிற வார்த்தை அதுதான். நீங்கள் போகிற எல்லா சூழ்நிலையிலும் கர்த்தரை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர் உங்களோடு கூட இருக்கிறார் என்பதை நீங்கள் உறுதிப்படுத்துங்கள். என்னோடு தான் இருக்கிறார், நான் செய்கிற எல்லா காரியங்களிலும் கர்த்தரும் கூட இருக்கிறார், என்னை ஆசீர்வதிக்கிறார். அவரை அல்லாமல் எனக்கு எதுவும் வருவதில்லை, அவரை அல்லாமல் என் வாழ்க்கையில் எதுவும் சம்பவிப்பதில்லை. அவரே எனக்கு துணையும் கேடகமும் அரணுமாய் கோட்டையாய் துருகமாய் இருக்கிறார் என்று அவரை நினைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுது நம்முடைய பாதைகள் செவ்வையாகும், செவ்வைப்படுத்துவார். கர்த்தருடைய நாமம் மகிமைப்படுவதாக. நிச்சயம் இன்றைக்கு ஒரு அற்புதத்தை எதிர்பாருங்கள். கர்த்தர் உங்களுடைய வாழ்க்கையில ஒரு அற்புதத்தை செய்து உங்களை மீண்டும் தழைக்க பண்ண, துளிர்க்க பண்ண, நீங்கள் சோர்ந்து போய் விழுந்த எல்லா இடங்களிலும் நீங்கள் மீண்டும் எழும்பி நிற்கத்தக்கதான ஜெயத்தை கர்த்தர் உங்களுக்கு தருவார். நிச்சயம் கர்த்தர் அதை செய்வார். நாம் ஜெபிப்போம். எங்கள் சர்வ வல்லமையுள்ள தெய்வமே, பரலோக பிதாவே, உம்மை நன்றியோடு நாங்கள் ஸ்தோத்திரிக்கிறோம். வழிகளில் எல்லாம் உம்மை நினைக்கும் பொழுது பாதைகளை செவ்வைப்படுத்துகிற தேவன் ஒவ்வொருடைய பாதைகளையும் கர்த்தர் செவ்வைப்படுத்துவீராக. அவர்கள் போகிற எல்லா சூழ்நிலைகளை அறிந்திருக்கிற தேவன் அந்த சூழ்நிலைகளுக்கு நடுவில் உம்முடைய அற்புதமான கரத்தை உம்முடைய பிள்ளைகளை காண செய்யும்படியா நாங்கள் ஜெபிக்கிறோம். கிருபைக்குள்ள முழுவதும் தாழ்த்துகிறோம். பெரிய காரியங்களை செய்யும் இயேசுவின் அற்புதமான நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். Have a good day. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.